இந்த அமுதாவை இப்போ மன்னிச்சு மன்னிச்சு விட்டு மிகப்பெரிய தப்ப பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கே ஆப்பா போய் வந்து நின்னுட்டு இருக்கா. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா வந்து கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு, நம்ம யாழினியையும், கௌரியையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, நான் இந்த ஒரு விஷயத்த போய் அண்ணன்கிட்ட சொல்றேன். நீங்க இத வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்க அப்படின்னாலே, இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் இப்போவே போயிட்டு அண்ணன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்டிட்டு இருக்கா. நம்ம யாழினிக்கும், கௌரிக்கும் என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க யாழினி பேசுனது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்துட்டேன். இந்த ஒரு வீடியோவ பாருங்க. இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து சொல்லாம இருந்தா வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் என் அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடிப்பாங்க. நான் நல்ல விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றேன். அப்படி இப்படின்ற மாரி இந்த அமுதா இருந்துட்டு ஏதோ நல்லவ மாரியே வேஷம் போட ஆரம்பிச்சுறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா, யாழினி கொஞ்சமாச்சும் வந்து உஷாரா இருந்திருக்கலாம். இந்த அமுதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரியாம இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து 1 நாள்லயோ, 2 நாள்லயோ முடிஞ்சிடுற விஷயமே கிடையாது. எப்படினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவுக்கு விஷயம் தெரிஞ்சிரும் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா இருந்திருக்கலாம். ஏன்னா இது வந்து 10 மாசம் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த 10 மாசத்துக்குள்ள ஒரு நாள்லயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சுச்சு அப்படின்னா, கடைசியில தன்னோட வாழ்க்கைக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்த்துருக்கலாம். சரி ஓகே, அமுதாவுக்கு உண்மை தெரிஞ்சது தெரிஞ்சு போச்சு. நம்ம யாழினி வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்தில் அப்படியே உளற ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே என்ன சொல்றது, ஏது சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரி வந்துட்டு, யாழினி கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரத்தில் சரி யாழினி என்ன பேசினா சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த அமுதா கிட்ட கேட்கும்போது அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அண்ணி நான் இங்கே நடந்தது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் யாழினி இருந்துட்டு இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிப்ஸ் கொடுத்துட்டு இருந்தா, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறதா தான் அர்த்தம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஓ அவ்வளோதான் நீ கேட்டியா, அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் வந்து யாழினியை வந்து எந்த ஒரு வார்த்தையும் பேச விடாமல் தடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌரிக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. அமுதா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா இல்லையா, இல்லை இருக்கிற மாதிரி ஏதாச்சும் நடிச்சுக்கிட்டு இருக்கியா? அவள் என்ன சொல்கிறா ஏது சொல்கிறா அப்படின்றத முதல்ல முழுசாக கேட்கணும். இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாயால் சொன்னாளா, அவள் என்ன சொன்னா, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கும்போது இது எல்லாத்தையுமே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாழினிக்கு சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே தன்னோட தங்கச்சி இனியாவுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது, என்ன குறை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இனியா இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ துள்ளி குதிச்சுட்டு இருக்க, என்னதான் உனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் அப்போ இனியா கர்ப்பமா இல்லையா, அப்போ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் எனக்கும் ஃபோன் பண்ணி கேட்டால் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குழந்தைக்கு ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் இருக்கிறது, நானும் விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு வந்து சொன்னா. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாரி டிப்ஸ் கேட்டிருப்பா அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த அமுதாவ கொஞ்சம் சமாளிக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம யாழினியும், கௌரியும் சேர்ந்து அமுதாவ சமாளிச்சிருவாங்களா? இல்ல சமாளிக்க மாட்டாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.